தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்கும் திமுக ஆதரவு ஊடகங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விஜய்க்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்கும் திமுக ஆதரவு ஊடகங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் விஜய் இவர் தமிழ் குடியை சார்ந்தவர், தெலுங்கர் அல்ல, தமிழர். மு க ஸ்டாலின், வை கோபால்சாமி, பிரேமலதா விஜயகாந்த் இவர்களெல்லாம் தெலுங்கர்கள். ஆனால் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களில் முக்கியமான விஜய், சீமான் உள்ளிட்டோர் தமிழ் குடிமகன், தமிழ் குடியை சார்ந்தவர்கள். இவர்கள் தமிழ் குடியை சார்ந்தவர்கள் என்பதால் தான் தமிழ் தேசியத்தை எடுத்துரைத்து தமிழர்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்திவிட்டால் வந்தேரிகளான தெலுங்கர்களும் வடுகர்களும் ரெட்டியார்களும் நாயுடுகளும் இந்த மண்ணை ஆள முடியாது, ஆதிக்கம் செலுத்த முடியாது, அரசியல் லாபம் அடைய முடியாது என்று கருதி சீமானுக்கு சமீப காலமாகவே மென்டல் டார்ச்சர் கொடுத்தார்கள். அதே மென்டல் டார்ச்சர் தற்பொழுது விஜய்க்கு கொடுக்க ஆரம்பித்துள்ளார்கள். இவை செய்பவை யார் என்று சொன்னால் திமுக ஆதரவு ஊடகங்கள் தான். இந்த திமுகவிட்ட வந்து பெட்டி வாங்கிக்கிட்டு, சூட்கேஸ் வாங்கிக்கிட்டு சில ஊடகங்கள் இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்களை தவறாக சித்தரித்து பேசுகின்றன. அதே மாதிரி திமுக அமைச்சர்கள் நடிகர் விஜயை வந்து தரக்குறைவாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போன்று சில பத்திரிகையாளர்களும் திமுக கிட்ட பெட்டி வாங்கிட்டு நடிகர் விஜய்க்கு வந்து மெண்டல் டார்ச்சர் கொடுக்குற விதமாக பேசியிருக்காங்க. ஒரு மனிதருக்கு வந்து அரசியலில் இறங்கியிருக்காருன்னா அவரை வரவேற்கணும். அவருடைய கொள்கை தவறாக இருந்தால்தான் அவரை எதிர்க்கணும். ஆனால் அரசியலில் இறங்கின உடனே இவன் தமிழ் குடிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திடுவானோ, இந்த தமிழ்நாட்டை ஒரு தமிழை ஆள வந்துடுவானோ அப்படின்ட்டு இவர்கள் இந்த கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். நடிகர் விஜய் கோவாக்கு போனாப்ல, ஒரு பொம்பளையை கூட்டிகிட்டு போனாப்ல தனி விமானத்தில் அப்படின்னு அவர் மேலே இப்போ வதந்தி பரப்புகிறாங்க. அடுத்தது நடிகர் விஜயும் அவருடைய மனைவியும் விவாகரத்து பண்ணிட்டாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, அவருடைய குடும்பம் அவரை விட்டு பிரிந்து விட்டது அப்படின்றது இப்போ தனிப்பட்ட முறையில் அவரை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் கட்சி, நடிகர் விஜய் கட்சியை சார்ந்தவங்க வந்து அல்அமீன் ஒரு பையன், அந்த பையனை வந்து போக்சோ சட்டத்தில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. உடனே விஜய் சத் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர் போக்சோ சட்டத்தில் கைது. அரசியல் கட்சியில் வந்து சேர்ந்தவங்க வந்து தவறுகள் செய்பவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. தங்களுடைய தவறை மூடி மறைப்பதற்காக ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திமுக இருக்குது. திமுகவில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து குற்ற பின்னணி உள்ளவர்கள் தான். திமுகவில் யோக்கியன்னு சொல்ல முடியாது, எவனையுமே யோக்கியன்னு சொல்ல முடியாது. திமுகவில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது சதவீதம் குற்ற பின்னணி உள்ளவர்கள்.
லஞ்ச வழக்கில் சிக்கியவர்கள், பாலியல் வழக்கில் சிக்கியவர்கள், ஆக பல வழக்குகளில் சிக்கியவர்கள் தான் திமுகவில் இருக்காங்க. அதே மாதிரி அண்ணா திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, தேமுதிக, இங்கே இருக்கிறவங்க பூராமே அதே மாதிரி தான். அதே போன்று தான் நடிகர் விஜய் அவர்கள் கட்சியிலும் ஒரு சிலர் வந்து இருக்காங்க. அதை வந்து வெளியில் தெரிய வரும்போது அதை கட்சியை விட்டு அதிரடியாக நீக்கம் பண்ணுறாங்க. உடனே வந்து பெரிய செய்தியாக போடுவாங்க, நடிகர் விஜய் கட்சியை சார்ந்தவர் போக்சோ சட்டத்தில் கைது. அடுத்து ஒருத்தன் சொல்கிறான், விஜய் கட்சியை கலைச்சிட்டு போகிறாப்புல. ஏய், இப்போதாயா கட்சியை ஆரம்பிச்சிருக்காப்புல, அதுக்குள்ளே போய் கட்சியை கலை கலைக்க போகிறாப்புலன்னு சொல்கிற. விஜய் வெற்றி பெறுவாரா? ஒருத்தன் சொல்கிறான் விஜய் ஆறு சதவீத ஓட்டு தான் வாங்குவார்ன்றான். உனக்கு எப்படி தெரியும்? நீ சர்வே எடுத்தியா? ஆ நீ போய் சர்வே எடுத்தியா? விஜய் தமிழகம் முழுவதும் சர்வே எடுத்தியா? ஆ விஜய்க்கு ஆறு சதவீத வாக்கு வாக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான் விஜய்க்கு ஒரு சதவீத ஓட்டு தான் கிடைக்கும் அப்படின்றான். விஜய்க்கு இருபத்தி மூணு சதவீத ஓட்டு தான் கிடைக்கும்ன்றான். நீ சர்வே எடுத்தியா? முதல் அதை சொல்லு. மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற தேர்தலில் தான் வாக்களிக்க போகிறாங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. அதுக்குள்ள சொல்கிறான் விஜய்க்கு அஞ்சு சதவீத ஆதரவு, ஒரு சதவீத ஆதரவு, இருபத்தி மூன்று சதவீத ஆதரவு அப்படின்றான். இந்த ஊடகங்கள் எல்லாமே இன்னைக்கு விஜய்க்கு மெண்டல் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக ஆதரவு ஊடகங்கள். இந்த திமுக ஆதரவு ஊடகங்கள் பெட்டியை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி கீழ்த்தரமான செயலில் ஈடுபடுறாங்க. திமுக இந்த கீழ்த்தரமான செயலில் ஈடுபடுது. நீங்கள் பொதுக்குழு கூட்டுறாங்க, விஜயை எப்படி சமாளிக்கிறது அப்படின்ட்டு அந்த பொதுக்குழு வியூகங்கள் வகுக்கிறாங்களாம். திமுக மூழ்கி போன ஒரு கப்பல், டைட்டானிக் கப்பல், அதை உயிர்ப்பிக்க முடியாது. அங்கே இளைஞர்களே கிடையாது, இளம் ரத்தமே கிடையாது, அவ்வளவும் கிழவங்க தான், கிழட்டு ரத்தம் தான். இளைஞர் அணின்னு ஒரு அணி இருக்குது, அதில் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க தான் இருக்காங்க. அந்த கட்சிக்கு வேலை பார்க்கவே ஆள் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை திமுகவுக்கு வந்துருச்சு. திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் இரநூறு தொகுதியில் டெபாசிட் இழக்கும்ன்றாங்க. அந்த இரநூறு தொகுதியில் டெபாசிட் இழக்கிறதுக்கு காரணம் யாருன்னு சொல்லி கேட்டால் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவருடைய பேச்சால் திமுக இரநூறு தொகுதியில் டெபாசிட் இழக்கும்ன்றாங்க. இப்போ நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு திமுகவுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டதுங்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு டமால் டுமால், நாம் தமிழர் கட்சி அழிய போது, சீரழிய போது, கட்சியிலிருந்து பலர் விலகல், மூழ்கி போன கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறாங்க. உண்மையிலே மூழ்கி போன கட்சி எதுன்னு சொல்லி கேட்டால் அதான் திமுக. ஏன் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை வந்து கட்சியை கலைக்க போகிறாப்புல அப்படிங்கிறாங்க. தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து மென்டல் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு விஜய்க்கு என்னதான் மென்டல் டார்ச்சர் கொடுத்தாலும் திமுக வெற்றி பெற முடியாது. தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றியை தடுக்க முடியாது. அதுதான் உண்மை. திமுக மூழ்கி போன கப்பல், டைட்டானிக் கப்பல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு முடிவுரை எழுத போது நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் தான் முடிவுரை எழுத போகுது. திமுகவுக்கு முடிவுரை எழுதியாச்சு. இனிமே திமுக வந்து வளர்பிறை கிடையாது, திமுகவுக்கு தேய்பிறை தான். இனிமே திமுகவுக்கு பௌர்ணமி கிடையாது, அமாவாசை தான்.